எப்பயுமே வந்து ஒரு ஃபார்முலா கையில வச்சிருப்பாங்க. வாழ்க்கை என்னும் சூத்திரத்தை அறிந்தவர்கள் கன்னிராசிக்காரர்கள். அந்த ஃபார்முலா படி தான் வாழ்க்கை இருக்கணும்னு நினைப்பாங்க. அப்படி வாழ்க்கையில எல்லா விஷயத்தையும் கணக்கு போட்டு செயல்படக்கூடிய கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த கணக்கை பூர்த்தி பண்ற விதமா தான் குரு வக்கரமாக போறார். ஏன்னா 4 7 கூடிய ஒரு உபயத்திற்கு மறு கேந்திராதிபத்திய தோஷத்தை கொடுக்கக்கூடிய குரு பகவான் வக்ரகதியில சஞ்சரிக்கிறது யோகம் தானே. இவங்க ஃபேனுக்கு பக்கத்துல நின்று யோசிச்சிருப்பாங்க, டிவிக்கு பக்கத்துல நின்று யோசிச்சிருப்பாங்க, காத்தை பார்த்து பேசியிருப்பாங்க, கடவுளை பார்த்து பேசியிருப்பாங்க, கண்ணாடி முன்னாடி நின்று பேசியிருப்பாங்க. எல்லா பிரச்சனையும் காகிதத்தில் எழுதி வைத்து கவலைப்பட்டு இருக்கக்கூடிய கன்னிராசிக்காரர்களுக்கு கண்ணீரை துடைக்கக்கூடிய ஒரு நிலையாக வக்கரகுரு வரப்போறார். இவங்களுடைய திட்டங்கள் எல்லாம் நிறைவேற போகுது, எண்ணங்கள் எல்லாம் ஈடேற போகுது, தொடங்கிய காரியங்கள் எல்லாம் தொடங்க போகுது, தொட்டதெல்லாம் புனிதமாக போகுது. ஒருத்தன் தொட்டுறது கூட எப்படியா ஹிட் ஆகுது? திடீர் திடீர்னு இவ்வளவு நாள் எல்லாமே நமக்கு ஆப்போசிட்டா இருந்துச்சு, பிரச்சனையா இருந்துச்சு, திடீர்னு பார்த்தா ஒரு 100 நாட்கள் இவ்வளவு பெரிய மாற்றம் எப்படி சடனா வந்துச்சு? வேலையை இழக்கலாம் நினச்சிக்கிட்டு இருக்கோம், கூப்பிட்டு ப்ரொமோஷனை கொடுக்குறாங்க. ப்ரொமோஷன் வந்து வரும்னு நினச்சிக்கிட்டு தான் டபுள் ப்ரொமோஷனாக வந்துகிட்டு இருக்கு. டிரான்ஸ்ஃபர் இந்த ஊருக்கு அடிக்க போறாங்க நினைச்சாங்க, கூப்பிட்டு நம்ம விரும்பின இடத்துல கொடுக்க போறாங்க. ரொம்ப நாள் கோவில் நேர்த்தி கடன்லாம் முடிக்க முடியாம இருந்துச்சு. இப்போ பார்த்தா திடீர் திடீர்னு நடக்குது, திடீர் திடீர்னு சாய் தான் உடையுதான் எல்லாமே பார்த்தீங்கன்னா தன்னை சுத்தி பெரிய ரகசியமா இருக்குதுயா, அப்படியே அமானுஷ்யமா இருக்கு அப்படின்னு கன்னிராசிக்காரர்கள் சந்தோஷப்படும் விதமாக இதெல்லாம் நடக்கலைன்னா உனக்கு இருக்கியா அப்படிம்பாங்க. இப்ப கண்டிப்பா நடக்கும்.